வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பனிரெண்டாம் தேதி இருபத்தி ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை ஆறு மணி இருபத்தி ஒரு நிமிடம் வரை அஸ்தம், பிறகு சித்திரை. இன்றைய திதி துவாதசி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி. மேஷ ராசி. மேஷ ராசிக்கு சந்திரன் இன்னைக்கும் சகாயஸ்தானத்துல இருந்தாலும் ராசி அதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. செவ்வாய் உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல எல்லாரையும் அனுசரிச்சு போகக்கூடிய சூழ்நிலைகள் தாங்க இருக்கும். அடுத்தவங்க பேச்ச கேட்டு நடக்கணும். குடும்பத்துல உள்ளவங்களை மதிச்சு நடந்துகிட்டீங்கன்னா குடும்பத்துல அமைதி இருக்கும். சொத்து பிரச்சனைகள், உடன்பிறப்புகளோட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் வருங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்துதான் போகணும். பிடிவாதமா இருந்தா அதுலயும் சண்டை சச்சரவுகளை தான் சந்திக்கிற மாதிரி வரும். பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்காது. பண தேவைகள் பூர்த்தியாகும். பெண்களுக்கு உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உங்களது பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வேண்டிய அளவு பண வசதிகள் கிடைக்கக்கூடிய நாளாதான் இருக்கு. மாணவர்களுக்கு உங்களோட முயற்சிகள் நல்ல உழைப்பின் பயனா நல்லபடியா முடிஞ்சு உங்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே உடனே முடிவு செய்ய முடியாம கொஞ்சம் குழப்பமான மனநிலையில தான் இருப்பீங்க. ரொம்ப பரபரப்பா காணப்படுவீங்க. செய்யறதையே திரும்ப திரும்ப செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. இருந்தாலும் பண பற்றாக்குறை இருக்காது. ஆரோக்கியமும் சீராதான் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மையான பலன்களை தாங்க கொடுக்கும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு இருக்கு. தேவைக்கு ஏற்ற பண வரவு இன்னைக்கு இருக்கும். யாருடைய பணமாவது உங்க கையில இருக்கும். ஆரோக்கியத்துல இருந்த தொல்லைகளும் விலகும். நீங்க நினைச்சதை நினைச்ச மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்க வேண்டிய நாளுங்க. தேவையில்லாம வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகளை வளர்த்துக்காதீங்க. பிரயாணங்கள்ல கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது வேகத்தை குறைச்சு விவேகமா இருக்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து செவ்வாய் சந்திரனோட ராசியான கடக ராசியில இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளால மன மாற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. சில சமயங்கள்ல நீங்க எண்ணியது ஒன்னாகவும் செய்யறது ஒன்னாகவும் ஒரு தடுமாற்றத்துலதான் இருப்பீங்க. மனசு அலைஞ்சுக்கிட்டே இருக்குங்க. எதிர்பார்த்த அளவுக்கு உங்க வீட்டுல உள்ளவங்க உங்களுக்கு ஒத்துழைக்க மாட்டாங்க. தொழில்கள் சிறப்பாதான் நடக்கும். வேலை இடத்துலயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு வாரிசு பற்றிய நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குழந்தை பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. புத்திரக்காரகனான குரு பகவான் ராசியில இருக்கிறதுனால மன மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். தேவையில்லாம எதுலையாவது மாட்டிக்கிட்டு முழிக்காம எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு என்னதான் நீங்க கவனத்தோட பார்த்து பார்த்து ஒரு விஷயத்த செஞ்சா கூட எங்கேயாவது தவறு நேர்ந்து சில விஷயங்கள் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கலாங்க. கரண்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல கவனமா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவெல்லாம் தாராளமா இருக்குங்க. சிலர் பேங்க் லோன் போன்ற விஷயங்கள்ல ஈடுபட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கும் ஏற்றமான நாளா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரார்த்தனைகள் பலிக்கும். வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. முக்கியமான நல்ல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் நான்காவது இடத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் செவ்வாய் தனஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களோட அனுபவங்களை வச்சு உங்களுடைய எதிர்காலத்துக்கு வேண்டிய சேமிப்புகளுக்குரிய முயற்சிகளை செய்வீங்க. வாழ்க்கையில இப்ப நல்ல விதமா முன்னுக்கு வந்து வாழ்க்கையோட சௌகரியங்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. குடும்பத்தினருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் சிறப்பா செய்வீங்க. வீட்டுல பிள்ளைகளுக்கு உயர்கல்விக்காகவோ அல்லது வேறு நல்ல விஷயங்களுக்காகவோ நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. பெண்களுக்கு உங்களது நல்ல எண்ணங்கள் செய்கைகளால மட்டுமே சிறப்பான பயன்களை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க.
அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. மாணவர்களுக்கு மனசு தெளிவா இருக்கும். எச்சரிக்கையோடையும் எதை செய்யறதுக்கும் ஒரு தயார் நிலையிலையும் மனசு இருக்குங்க. உங்களுடைய எண்ணங்கள்ல தெளிவாகவும் உறுதியாகவும் இருப்பீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த வேலையை செஞ்சாலும் ரொம்ப நேர்த்தியா அழகா செய்வீங்க. எதையுமே அறகுறையா முடிக்க மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்துல நீங்க இறங்குனாலும் அதை பற்றி தெளிவான புரிதலோட தான் இறங்குவீங்க. எதுலையுமே ஒரு ஒழுங்கு இருக்கணும்னு நினைப்பீங்க. எடுத்த காரியத்துல வெற்றி அடைவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு இசைத்துறையில ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றமான நாளா இருக்குங்க. மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான வரவேற்பை கொடுக்கும். நண்பரோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்க கிட்ட கொஞ்சம் பொறுமையா பேசுறது நல்லதுங்க. எதையுமே பரபரப்பா செய்யாம யோசிச்சு செய்யறது உங்களுடைய மன கஷ்டத்துல இருந்து உங்களை காப்பாற்றும். சிலர் உங்களை அலட்சியப்படுத்த மாதிரி தெரிஞ்சா கூட அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. உடல் நலத்திலையும் அக்கறையா இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல தைரிய காரகனான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. உங்களோட காரியங்கள்ல இன்னைக்கு வெற்றி நிச்சயமா இருக்குங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். உறவினர்களோட நண்பர்களோட உறவு இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. ராசிக்கு ஐந்தாவது இடத்துல சூரியன் இருக்கிறதுனால அதிர்ஷ்டமான விஷயங்கள் நிறைய நடக்கும். பண கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து தாராளமா பண வசதி கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. தொழில்கள்லயும் வருமானம் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். பெண்களுக்கு தாயாரோட பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தாயார் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. கோபத்தை குறைச்சுக்கணும். மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையை கையாளணுங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு செய்யாம நிதானத்தோட செயல்பட்டீங்கன்னா நீங்க எடுத்த காரியங்களை வெற்றிகரமா முடிக்கலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கலைவாணிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு புதிய அல்லது பழைய வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. வீட்டு பராமரிப்பு வேலைகள் அல்லது புதிய வீடு கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமா கவனம் செலுத்துவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதுலையுமே இன்னைக்கு மனசு ஒன்றாத சூழ்நிலையில இருப்பீங்க. சிலர் வேலைக்கு கிளம்ப கூட மனசு இல்லாம வீட்டுல அமைதியா இருக்கலாமாங்கிற எண்ணங்கள் இருக்குங்க. சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். மன உளைச்சல்களும் கவலைகளும் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட போட்டி போட்டவங்க கூட இன்னைக்கு தோற்று போகக்கூடிய நிலை இருக்குங்க.
போட்டி பொறாமைகள் விலகும். வம்பு வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான முடிவுகள் வரும். நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல செவ்வாயோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசி அதிபதியான சூரியன் செவ்வாயின் வீடான விருச்சிகத்துல இருந்து தனக்காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல இருந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண கஷ்டம் எவ்வளவா இருந்தாலும் அதை எப்படியாவது சமாளிக்கக்கூடிய நேரம் தான் இது. கஷ்டங்களை எதிர்த்து துணிச்சலோட போராடி வெற்றி பெற்றுடுவீங்க. எடுத்த காரியத்துல இருந்த தடைகளும் தாமதங்களும் விலகுங்க. மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு குடும்ப முன்னேற்றம் மனசுக்கு நிம்மதியை கொடுக்குங்க. இருந்தாலும் சில நேரங்கள்ல குழப்ப நிலையில இருப்பீங்க. காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் இருக்கும். மாணவர்களுக்கு பேச்சு சாதுரியம் இருக்குங்க. பேச்சு திறமையால பல விஷயங்களை இன்னைக்கு சாதிச்சுக்கிருவீங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். மக நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு காரியத்தை முடிக்கணுங்கிற எண்ணமே உங்களுக்கு இன்னைக்கு அலுப்ப கொடுக்குங்க. நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போட்டுக்கிட்டே போவீங்க. யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லதுங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கும் டென்ஷன் ஆகாதீங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா தான் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கும் உங்களுக்கும் நல்ல ஒரு ஒற்றுமையான நிலை இருக்கும். பிரயாணங்கள்ல ஈடுபடுவீங்க. அதனால உங்களுக்கு நன்மைகளும் நடக்கும். சிலருக்கு மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஆரம்ப நிலை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம வீணான பிரச்சனைகளை வளர்த்துக்காம வார்த்தைகள்ல கவனத்தோட இருந்து விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுதும் கவனத்தோட இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு நான்கு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. உடல் நலத்துல எந்த குறையும் இருக்காதுங்க. பண விஷயங்களும் மனசுக்கு நிம்மதியான நிலையில தான் இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் நல்லா இருக்கும். நண்பர்களால நன்மைகள் நடக்கும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது நல்லது. தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாறி இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. பெண்களுக்கு குடும்பத்துல கணவரோட உறவு நிலையில நல்ல முன்னேற்றமும் நிம்மதியான நிலையும் இருக்குங்க.
நண்பர்களோடையும் நல்ல விதமா பழகுவீங்க. மாணவர்களுக்கு பெரிய மனிதர்களால உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரயாணங்களும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. பிரயாணங்களை கவனத்தோட செய்யணும். பேச்சுல நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பண வரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். ஊதாநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பணம் கொடுக்க வேண்டியவங்க உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. சொத்துக்களால வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலை இடத்துல உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றோரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்குங்க. சொந்த வேலைகள்ல அதிக ஈடுபாட்டோட கவனத்தோட செய்வீங்க. சிலருக்கு கோவில் தரிசனங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானத்துல இருந்தாலும் தனாதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியான சுக்கிரன் மூன்றாவது இடத்துல இருக்கிறதுனால உடன் பிறப்புகளால செலவுகள் அதிகமாக கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குங்க. வீட்டு தேவைகள் அதிகமாக இருக்கும். ஒரு பொருளை வாங்கலாம் வாங்கலான்னு கடைக்கு போனீங்கன்னா நான்கு பொருட்கள் சேர்த்து வாங்கக்கூடிய நிலை இருக்குங்க. வீண் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால டென்ஷனும் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யும். இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய நிலை இருக்கும். பெண்களுக்கு உடன்பிறப்புகளோட ஆதரவு இன்னைக்கு நிறையவே இருக்குங்க. அவங்களுடைய மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சிக்கனமா செலவு செய்யறது நல்லது. மாணவர்களுக்கு வீண் விரய செலவுகள் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையா போய் வரணுங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் சந்தோஷமான செய்தியா இருக்குங்க. சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கும். பிடிச்ச நபரை எதிர்பாராம சந்திச்சு மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக்கிருவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல மனிதர்களோட நட்பும் அவர்களால உதவிகளும் இன்னைக்கு கண்டிப்பா இருக்குங்க. சில பெரிய மனிதர்கள் கூட உங்களோட உதவிய நாடுவாங்க. உங்களால சில நல்ல காரியங்கள் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். காரியத்துல வெற்றி உண்டாகும். நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடம்பர பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. வண்டி வாகனங்கள் சேரும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் குடும்ப வருமானமும் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குங்க. மனசுல நிறைவான நிலை இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ரொம்ப அதிர்ஷ்டமான நேரம்னு கூட சொல்லலாங்க. தொழில்கள்ல இருந்த தொய்வு நிலை மாறி தொழில் நல்ல விதமா நடக்கும். வசதி வாய்ப்புகள் அதிகமாகும். பல விதத்திலையும் இன்னைக்கு வருவாய் இருக்குங்க. எல்லாரையும் மதிச்சு நடப்பீங்க. அதே மாதிரி எல்லாரும் உங்களை மதிப்போடையும் கௌரவத்தோடையும் நடத்துவாங்க. வாழ்க்கை துணை மூலமாகவும் நல்ல ஒரு யோகத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல அமைதியும் ஒற்றுமையும் அதிகமாகவே இருக்கும். மாமனார் மைத்துனர் மூலமா உதவிகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாளா இருக்கு. மாணவர்களுக்கு யாரையும் எதிர்பார்க்காம செயல்படுவீங்க. உங்களால அடுத்தவங்களுக்கு அதிக அளவுல நன்மைகள் இருக்குங்க. முயற்சிகளுக்கு சாதகமான காலகட்டமா இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. நண்பர்களால நல்ல விஷயங்கள் நடக்கும். மனசுல குழப்ப நிலை மாறி தெளிவான முடுக்கு முடிவு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆண்டாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எல்லா விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையை கையாள்றது அவசியங்க. உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கலாம். கேஸ்ட்ரிக் போன்ற தொந்தரவுகள் சிலருக்கு வரலாம். உணவு விஷயங்கள்ல கவனத்தோட இருங்க. ஊதா நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களா தாங்க நடக்கும். மனசுக்கு விரும்பிய விஷயங்கள் விரும்பிய மாதிரி நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களோட ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பத்தாவது இடமான கர்மஸ்தானத்துல குரு பகவான் பார்வையில இருக்கிறது சிறப்பு. ராசிக்கு அதிபதியான குரு பகவான் ஆறாவது வீட்டுல இருக்கிறதுனால பல விதமான வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வருங்க. அதை பயன்படுத்தி நல்ல வசதியான வேலைகள்ல சேர்ந்து உங்களோட திறமையை வெளிப்படுத்தலாம். தொழில் செய்யறவங்களுக்கு தொழிலாளர்களோட நல்ல சுமூகமான உறவு நிலைகள் இருக்கும். அவங்களோட நலத்துல கூட நீங்க ரொம்ப அக்கறையா இருப்பீங்க. தொழிலும் சிறப்பா நடக்குங்க. உற்பத்தி அதிகரிக்கும். புத்தகம் பப்ளிஷிங் பண்றவங்க, பிரிண்டிங் துறையில இருக்கிறவங்க எல்லாம் நல்ல வருமானத்தை பெறுவீங்க. பெண்களுக்கு மருத்துவ துறையில இருக்கிறவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரம் செய்யறவங்களுக்கு வியாபாரம் நல்ல லாபகரமா நடக்கும். மாணவர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான நிலை இருக்கும். உறவினர்களும் நண்பர்களும் நல்ல ஒத்துழைப்போட இருப்பாங்க.
ஆசிரியரோட பாராட்டுக்கள் கிடைக்குங்க. மூல நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம வார்த்தைகளை விடாம வார்த்தைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. யாரையும் சீண்டி பார்க்காதீங்க. அடுத்தவங்களை குத்தி காட்டுறது அல்லது புறம் பேசுறது இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லதுங்க. அது உங்களுக்கே பிரச்சனையா வரலாம். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க திருமூலரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்லதையே பேசி நல்லதையே நினைச்சு சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய நீண்ட நாள ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கனவுகள் பலிக்கும். செல்வ நிலையில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்குங்க. ஆனா பிரயாணங்களை கவனத்தோட தான் செய்யணும். முக்கியமா இல்லைன்னா அந்த பிரயாணத்தை தவிர்க்கிறது கூட நல்லது. வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மெரூன். அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல லாபஸ்தானாதிபதியான செவ்வாயோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பல விதமான நிதி பொறுப்புகளை ஏத்து செயல்படக்கூடிய நிலை இருக்குங்க. தொழில் வியாபாரங்கள்ல உங்களோட புத்திசாலித்தனத்தை நிரூபிச்சு வியாபாரங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்துருவீங்க. எதிர்கால திட்டங்களை கருத்துல வச்சுக்கிட்டு நீங்க நல்லா உழைச்சு கடுமையா அதுக்கு போராடி முன்னேற்றக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய மனசுல தெளிவான நிலை இருக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதுல மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு பிரயாணங்களால நன்மை இருக்கும். பல புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. மாணவர்களுக்கு வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. விசா சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் ஈஸியா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கொஞ்சம் கவனத்தோடையும் பொறுப்போடையும் இருக்கிறது நல்லதுங்க. காரியத்துல கண்ணு இருக்கணும். இல்லைன்னா சிரமங்களுக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் சில நேரம் தொந்தரவு கொடுக்கலாம். விட்டு கொடுத்து போறது நல்லது. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல எந்த சிக்கல்களும் இருக்காதுங்க. கணக்கு வழக்கெல்லாம் சரிபார்த்து பிரச்சனைகளை சுமூகமா தீர்த்துக்கிருவீங்க. குளறுபடிகள்லாம் சரியாகி நிம்மதியை கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெற்றவர்களோட அன்பும் ஆசையும் சிறப்பா இருக்குங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நிம்மதியா இருக்கக்கூடிய நிலை இருக்கு. கடவுள்கிட்ட வேண்டிய வேண்டியல் வேண்டுதல்கள் பளிச்சு மன நிறைவை கொடுக்கும். சந்தோஷமா இருப்பீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது.
கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குங்க. எந்த ஒரு புதிய முயற்சியிலையும் இன்னைக்கு ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லது. சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருந்துருங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. பண விவகாரங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லதுங்க. பொறுப்புகளை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களே செய்யறது நல்லது. உடல் நிலையிலையும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையா கையாள்றது அவசியங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட வீணான வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம விட்டு கொடுத்து போயிருங்க. பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு கல்வியில மாத்திரம் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய முயற்சிகள்ல அதிகமா உழைச்சு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஈஸியா எதுவுமே நடந்துராது. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கோயில்களுக்கு போறது பற்றிய சிந்தனைகள் இன்னைக்கு இருக்குங்க. வேண்டுதலை நிறைவேற்றுவீங்க. சிலர் முன்னோர் வழிபாடுகள் எல்லாம் செய்வீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லாவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சொந்த பந்தங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக்கிருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமச்சந்திரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிள்ளைகள் பற்றிய கவலைகள் இன்னைக்கு தீருங்க. பெண் குழந்தைகளோட ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு அதிக நிம்மதியை கொடுக்கும். நல்ல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. சிலருக்கு திருமண யோகம் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல தனாதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து தன காரகனான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பண பற்றாக்குறை இருக்காதுங்க. தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஆனா சிலருக்கு சொந்த தொழில் செய்யலாங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அந்த முயற்சியில இருப்பீங்க. ஆனா இது அதுக்கு ஏற்ற நேரம் இல்லைங்க. சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மார்ச் மாதத்துல வர்றது உங்களுக்கு ஜென்ம சனியா வர்றது தொழில்ல லாபத்தை கொடுப்பாருன்னு சொல்ல முடியாது. சில கஷ்டமான நிலைகளுக்கு ஆளாகலாம். அதனால இருக்கிற வேலையில கவனத்தை செலுத்தி அந்த வேலைய ஸ்திரப்படுத்திக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு நல்லதும் கெட்டதும் கலந்தே நடக்கும். சில சமயத்துல மனசுல கஷ்டமான நிலை இருக்குங்க. பிள்ளைகள் கிட்ட விட்டு கொடுத்து போறது நல்லது. மாணவர்களுக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. செய்யற வேலைகள்ல கவனத்தோடையும் பொறுமையோடையும் இருக்கிறது நல்லதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமச்சந்திரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குறிப்பிட்ட காலத்துக்கு தேவையான கையிருப்பு உங்ககிட்ட இருக்குங்க. தங்கம் வெள்ளி விற்பனை செய்யறவங்களுக்கெல்லாம் வியாபாரம் சிறப்பா நடந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். மங்கள பொருட்களை தானம் செய்யறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கோயில் குளங்களுக்கு போய் தான தர்மங்கள் செய்யறது நல்லதுங்க. மனசுல தேவையில்லாத கவலைகளும் சங்கடங்களும் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல இருக்கிறவங்களோட அலட்சியம் உங்களுக்கு மன நிம்மதியை குலைக்கலாம். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பரம்பொருளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான விஷயங்களா நடக்குங்க. எதிரிகள் விலகி போயிருவாங்க. உங்களோட கருத்துக்கள் நல்ல வரவேற்பை பெறும். உங்களை அடல் அலட்சியப்படுத்தினவங்க கூட உங்களோட உதவியை நாடி வருவாங்க. போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.